ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. இன்றைய உரையில் நாம் மூன்று மாரியம்மன் ஆலயங்களை பார்க்க இருக்கின்றோம். அதாவது முதலாவதாக திருவாமாத்தூர் மாரியம்மன், இரண்டாவதாக சென்னை தி நகரில் இருக்கும் முப்பாத்தம்மன், மூன்றாவதாக பொள்ளாச்சி மாரியம்மன். முதலில் திருவாமாத்தூர் மாரியம்மனை பார்ப்போம். விழுப்புரம் தாலுகாவில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் திருவாமாத்தூர் மாரியம்மன் கோவில் இருக்கின்றது. இவள் சரியாக தீர்ப்பு வழங்கக்கூடியவள். இவள் தீர்ப்பு அருள்வது பற்றி ஒரு சிறிய நிகழ்ச்சி சொல்லப்படுகின்றது. அண்ணன் தம்பி இருவரில் தம்பியை ஏமாற்றி பணத்தை எல்லாம் தங்கமாக உருக்கி மூங்கில் கைத்தடியில் மறைத்து வைத்துக் கொண்ட அண்ணன் தன்னிடம் இந்த மூங்கில் கரியை தவிர வேறு எதுவுமே இல்லை என்றான். அப்போது தம்பி திருவாமாத்தூர் கோவில் வந்து சத்தியம் செய்யுமாறு கேட்டான். திருவாமாத்தூர் மாரியம்மன் கோவிலில் அண்ணன் அம்பிகே இந்த மூங்கில் தடியை தவிர என்னிடம் வேறு எதுவும் இல்லை என்று சொல்லவே தம்பியும் நம்பினான். பஞ்சாயத்து கூடவே வந்த பெரிய மனிதர்களுடன் கோவிலை விட்டு ஊருக்கு போய் கொண்டிருக்கும் போது மூன்றாவது மைல் வந்ததும் அண்ணன், ஏன்யா நான் ஊரில் சொன்னதை தான் திருவாமாத்தூர் மாரியம்மா மாரியாத்தாவிடமும் சொன்னேன், ஏதோ உங்கள் மாரியாத்தா மிகவும் சக்தி வாய்ந்தவள் என்று சொல்கின்றீர்களே, என்னை எதுவும் செய்யவில்லை பார்த்தீர்களா என்று சொன்ன அடுத்த நிமிடம் ஆ என்ற அலறல். அவன் காலை பம் பாம்பு கடித்து கீழே அவன் விழுந்தான். மூங்கில் கம்பு அருகில் இருந்த பாறையில் பட்டு மோதி உடைந்தது. அனைவருக்கும் மிகுந்த ஆச்சரியம். உள்ளே தங்க கம்பிகள் இருந்தன. ஊர் பெரியவர்கள் அதனை தம்பியிடம் ஒப்படைத்தார்கள். அண்ணன் பொய் சொன்னதற்கு அம்பிகை சரியான தண்டனை அளித்து விட்டாள் அல்லவா? திருவாமத்தூர் மாரியம்மன் உருவச்சிலையிலிருந்து மாரியம்மன் தான் பாம்பாக இறங்கி வந்தாள் என்பதற்கு சாட்சியாக மார்பில் பாம்பின் வால் பகுதியும் அங்கிருந்து மூன்றாவது மைலில் இருக்கும் கல்லில் பாம்பின் தலையும் தெரிகின்றது. மாரியம்மனை நம்பியவர்களை ஒரு நாளும் அவள் கைவிட்டதில்லை. அடுத்ததாக சென்னை தி நகர் முப்பாத்தம்மன். பனகல் பார்க் அருகில் அமைந்திருக்கின்ற அற்புத ஸ்தலம் இது. இங்குள்ள புற்றுக்கு பால் வார்த்தால் நினைத்தது நிறைவேறுகின்றது. இந்த திருக்கோவிலின் சிறப்பே இங்கு அமைந்திருக்கும் புற்றுதான். ஏழு வாரம் விரதம் வந்து புற்றுக்கு பால் வார்க்க திருமணம் நிச்சயம் நடைபெறுகின்றது. வேலை வாய்ப்பு, வாழ்வில் அனைத்து சுபிட்சங்கள் என எண்ணிலடங்கா நல் தேவைகளை அவள் பூர்த்தி செய்கின்றார். உப்பும் மிளகும் வாங்கி சுற்றி போட அனைத்து வியாதிகளும் அகல்கின்றன. இந்த திருக்கோவில் சுமார் நான்கு அல்லது ஐந்து தலைமுறைகளுக்கு உட்பட்டதாக சொல்லப்படுகின்றது. முப்பாத்தம்மன் தவிர இங்கு விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், ஐயப்பன், ஆஞ்சநேயர் என்று அனைவரும் காட்சியளிக்கின்றார்கள். இங்குள்ள அம்பிகை வழிபட எந்த தோஷங்களும் நீங்கி விடுகின்றது. சுற்றிலும் உள்ள எந்த கோவில் விசேஷமானாலும் முப்பாத்தம்மனுக்கு முதலில் வழிபாடு செய்த பிறகு விழா ஆரம்பமாகின்றது.
அடுத்ததாக பொள்ளாச்சி மாரியம்மன். பொள்ளாச்சி மாரியம்மன் கோவிலில் தேவியின் திருப்திக்காக அங்கு செல்பவர்கள் தங்களை சாட்டையால் அடித்துக் கொள்வார்கள். இதற்காக இந்த கோவிலில் பலதரப்பட்ட சாட்டைகள் வைக்கப்பட்டிருக்கும். இங்கு ஆவேசம் வந்து ஆடுபவர்களுக்கு கோமரம் என்று பெயர். பயங்கரமாக ஆடி குதிப்பார்கள். நெருப்பு சட்டி ஏந்தும் பிரார்த்தனையில் நெருப்பு சட்டியை மார்போடு அணைத்துக் கொண்டு மாரியம்மா மாரியம்மா என்று கோஷமிட்டு வலம் வருவார்கள். இதற்கு பூவோடு என்று வேறொரு பெயரும் உண்டு. கோவிலை வலம் வரும்போது பூவோட்டை கீழே வைக்கக்கூடாது. பக்தர்களின் குறையறிந்து அருள்பாலிப்பவள் இந்த அம்பிகை. காணிக்கை, பூமாலைகள், குளிர்ந்த பானங்கள், ஆடைகள் ஆகியவற்றை மக்கள் இந்த அம்பாளுக்கு நேர்த்திக்கடனாக அளிக்கின்றார்கள். தொடர்ந்து நிறைய மாரியம்மன் ஆலயங்களை தொடர்ந்து நாம் வரும் நாட்களில் பார்க்கப் போகின்றோம், மெய்சிலிர்க்கப் போகின்றோம். இன்று இந்த உரையை முடித்து நாளை சந்திப்போமா? ஓம் மகா மாரியம்மனே போற்றி போற்றி. ஓம் மகா.